அவங்க என்ன நான் முத்துனேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
என்னது, நாங்க பொண்ணுங்க தொட்டுக்கோ கட்டிக்கோ ஓடி புடிச்சு கூட விளையாடுவோம். நான் உங்க தங்கச்சியை தொட்டா நீங்க என்ன தொட்டு பேசுவீங்களா? ஏய், உங்க அண்ணன் கிட்ட என்ன பத்தி சொல்லி வை, இல்ல அவ்வளவுதான்.
ஏய் இங்க பாருடி, எனக்கு ஏதாவது ஒண்ணுனா எங்க அண்ணனால தாங்கிக்க முடியாது. 5 வயசுல இருந்து எங்க அண்ணன் என்னை அப்படிதான் பார்த்துட்டு இருக்காரு. என் அண்ணன் மாதிரி இந்த உலகத்துல எந்த பொண்ணுக்குமே கொடுத்து வச்சிருக்கணும். அது முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. எங்க அண்ணன் மாதிரி இந்த உலகத்துல யார் இருக்கா சொல்லு?
உங்க அண்ணன் மாதிரி உலகத்துல யாரு இருக்காங்களா? உங்க அண்ணன் என்ன தொட்டது மட்டும் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா தொட்ட கைய வெட்டி போட்டிருப்பாரு.
ஏய் இங்க பாரு, நீ என் கூட விளையாண்ட, எங்க அண்ணன் உன் கூட விளையாண்டாரு. பொண்ணுங்களை தொட்டு பேசுறது தப்புதான். அவருக்காக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாரி, மன்னிச்சுக்கடி.
சரி, போய் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா, டைம் ஆச்சு.
சரி இருடி வரேன்.
ஐயா ஐயா
ஐயா வீரமுத்து, எங்கேயா தோட்டத்து வேலையெல்லாம் போட்டது போட்ட வாக்கில் கிடக்குது. 2 நாளா எங்கேயா போன?
ஐயா, உங்க பையன் சேதுபதி என் பொண்ணை கெடுத்துட்டாருங்க ஐயா. பாவி மகன் தூக்குல தொங்க போயிட்டாங்க ஐயா. ஐயா, இது இந்த கொடுமைக்கு என்னையா இது பண்றது?
யோ வீரமுத்து, வேலைக்கார முன்னே முதலாளி கெடுக்கிறதெல்லாம் காலா காலத்தில் நடக்கிறதாயா? இதெல்லாம் இந்த காலத்துல சகஜமையா. பணத்தை வாங்கிட்டு போயா. யோ என்னையா அப்படி பார்க்குற? பணம் பத்தும் செய்யுமையா. நான் கொடுக்குற பணம் உன் பொண்ணை கல்யாணத்தையும் செய்யுமையா. என்ன உன் பொண்ணாலே என் பையனுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா, நீ பணம் வாங்கிட்டு போற பாரு, அது உனக்கு சந்தோஷமையா. இதை வெளியில சொல்லி எங்கேயாவது எங்க கேவலத்தை பண்ண நினைச்ச உன்னையும் மகளை உயிரோட கொளுத்திடுவேன், ஜாக்கிரதை. இந்தா பணம் தர்ற, வாங்கிட்டு போயிட்டு பக்குவமாவா.
ஆனா பாவிகளா, ஏழைங்கண்ணா உங்களுக்கு இவ்வளவு இலக்காரமா போச்சா? யோ, உங்களை எங்க நிறுத்துறமோ அங்க நிறுத்தியா?
ஏண்டா வேலைக்கார நாய, எங்கிட்ட வாங்கி தின்னு வயிறு வளர்க்குற நாய் எங்களையே எதிர்த்து பேசுறியா? ஏய், நான் ஆசைப்பட்ட எவனையோ அடையாம விட்டதில்ல, எங்களை எவுத்த எவனையோ உயிரோட விட்டதில்ல.
பாரதேசி நாய் பணத்தோட போவான்னு நினைச்சேன். பாரதேசி நாய் போன மாத்தா போவான்னு அடம் பிடிக்கிறான். மாடு முட்டி செத்துட்டான்னு போலீஸுக்கு தகவல் கொடுத்துருப்பா.
ஏண்டா சேதுபதி, வேலைக்காரனை கொன்னு என்னடா பிரயோஜனம்? நம்ம பரம எதிரி எங்க அண்ணம்மா பசுவதிய ஒன்னும் பண்ண முடியலையாடா. கோயில் நாயை தெரிவிச்ச எங்க அண்ணன் என்ன காட்டி கொடுத்தானு அந்த பாண்டித்துறைய கொல்லணும்டா. அவன் மகன் தப்பிச்சு போயிட்டானாடா.
முன்னாடி போன ஊஞ்சல் பின்னாடி வந்துதான் ஆகணும். அந்த பசுபதிக்கு சனி உச்சத்துல இருக்கிறான். ஆனா அதிர்ஷ்டம் அவன் பக்கம் இருக்குது. அதிர்ஷ்டம் உள்ளவனுக்கு சேவலும் முட்டை போடும். பொறுத்திருந்துதான் அவனை போட்டு தள்ளணும். நீ அவன் அப்ப பாண்டித்துறையை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்ட. நீ ஜெயில இருந்து வரட்டுன்னு தான் இவ்வளவு நாளா காத்திருந்த. குருட்டு பூனை செத்த எலியத்தாப்பா பிடிக்கும். நாம குருட்டு பூனை இல்ல, விஷம் உள்ள நாக.
டேய், 18 வருஷமா நான் ஜெயில இருந்த எனக்கு பட்ட பாடு எனக்கு தான்டா தெரியும். நரிக்காக நாய் வேட்டையாடாதடா, மயிலுக்காக மான் வேட்டையாடாதடா, எல்லாம் நமக்கு நாம தான்டா செய்யணும். அந்த பசுபதிக்கு அடிக்கடி நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
மீனுக்காக காத்திருக்கிற கொக்கு மாதிரி காத்திருந்து காலம் வரும்போது அந்த பசுபதி கழுத்தை அறுக்கிறோம். டே பசுபதி, எங்களை எதிர்த்த எவனையும் நாங்க சும்மா விட்டதில்ல. உன்னையும் நான் நிம்மதியா வாழ விட மாட்டேன்டா.
கணக்குல யோ கணக்குல கணக்கு.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஆமா, தோட்டத்துக்கு தேங்காய் போடுறதுக்கு ஆள் அனுப்பிட்டியா?
அனுப்பிச்சாச்சுமா.
அப்புறம் மஞ்சள் எல்லாம் குடோன்னு கொடுப்ப சொல்லிட்டியா?
சொல்லியாச்சுமா.
பணத்தை பேங்க்ல போட சொன்னேன், போட்டியா இல்லையா?
வந்தும்மா. இல்லைங்கம்மா,
என்ன இன்னும் இல்லையா? ஏன்
பேங்க்ல கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சுங்கம்மா, நாளை கட்டிக்கலான்ட்டு.
கணக்கு பிள்ளை என்கிட்ட காரணம் சொல்லக்கூடாது. காரணம் சொன்னா எனக்கு பிடிக்காது, புரியுதா? இந்த வீட்டுல நான் வச்சதுதான் சட்டம். நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் இங்க நடக்குதும், நடக்கணும், புரியுதா?
புரியுதுமா.
புரிஞ்சா பொழைச்சுக்குவேன், இல்ல போய் சேர்ந்துகிட்டே இருப்பேன்.
செண்பகம், ஏ செண்பகம், ரமேஷ், டேய், ஏய், மணி என்னாச்சு? 8 மணியாச்சு. இப்படி எரும மாடுங்க மாதிரி 2 பேர் தூங்கிட்டு இருந்தா என்னைக்கு காலேஜ் போறது? உங்களை தான் கேட்டேன்.
அம்மா, ராத்திரி முழுக்க டிவியை பார்த்துட்டு லேட்டா இருந்துச்சு செம்பகம். எதா இருந்தாலும் அவன்கிட்ட கேளுங்க நீங்க.
பொட்ட புள்ள அவளுக்கு தான் பொறுப்பு இல்லை. ஏண்டா ஆம்பளை பையன் தானே நீ, உனக்கு அறிவு இல்லை? டேய், நீங்க 2 பேரும் இப்படி சொத்து சுகமா சொகுசா வாழ்றதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியும். எவன் கைய புடிச்சு காலை புடிச்சு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? இந்த உலகத்துல ஏழையா இருந்தா எவனும் நம்மள மதிக்கவும் மாட்டான், நம்மள ஏசுவானுங்க. இதே பணக்காரனா இருந்தா இந்த உலகமே நம்மள மட்டும்தான் பேசும். பணம் பணம் மட்டும்தான் வாழ்க்கை. புரியுதா? இங்க பார், ஏழைன்னு எவனாவது தெரிஞ்சா எவன்கிட்டயும் பேசக்கூடாது. பணக்காரன்னு ஒருத்தனை தெரிஞ்சா அவனை விடவும் கூடாது. புரிஞ்சுதுல்ல? பணம் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில முக்கியமா இருக்கணும். இனிமே இதுதான் உங்களுக்கு. இதை மீறி நீங்க யாரும் நடக்க கூடாது. கணக்கு பிள்ளை, 2 பேத்துக்கு ஆளுக்கு 500 500 கொடுத்து காலேஜ் அனுப்பிச்சு வச்சுட்டு தோட்டத்துக்கு வந்து சேரு.
கணக்குல நீங்க போங்க.
சார், எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. ஆடு மாடுகளுக்கு இருக்க சுதந்திரம் கூட இங்க மனுஷங்களுக்கு இல்லை. அம்மா எப்ப பார்த்தாலும் அதிகாரமா பேசுறாங்க, இல்ல அதிகமா பேசுறாங்க. ச்சே, ஒரு வார்த்தையா அம்மா பேசுறாங்களா?
அண்ணா, அம்மாவுக்கு பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னே தெரியல. அவங்க சிரிச்சு பேசி இது நாள் வரைக்கும் நீ பாத்திருக்கியா? பார்த்ததே இல்லை. அதனாலதான் சொல்றேன், அவங்க தான் நம்ம கிட்ட அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க. நாமளாச்சும் அம்மா கிட்ட அன்பா பாசமா நடந்துக்குவோமே.
அம்மானா அன்புன்னு அர்த்தம். ஆனா நம்ம அம்மாவை நினைச்சா அவங்களோட அதிகாரமும் ஆணவம் தான் என் கண்ணு முன்னாடி தெரியுது. அன்புன்னு இல்லாத வீட்டுல கடவுளை கூட குடியிருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. நாம எப்படி சம்பவம் இங்க குடியிருக்கிறது?
என்னென்ன பண்றது, எல்லாம் நம்ம தலையெழுத்து. நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ அதுபடிதானே நடக்கும். நீ கவலைப்படாதடா, நம்ம அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமா மாத்த முயற்சி பண்ணலாம்.
அவங்க அப்பவும் மாறலன்னா
நம்ம மாறிக்க வேண்டியதுதான். இங்க பாருடா, அம்மா நம்மள மாத்தணும்னு முயற்சி பண்றாங்க, நாம அம்மாவை மாத்தணும்னு முயற்சி பண்றோம். இதுல யார் ஜெயிக்க போறாங்கன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். சரி சரி, வா வா.
பசுபதி, பசுபதி,
அடடே, வாடா முத்துக்காலா, எங்கடா ரொம்ப நாள் ஆளையா காணோம்? உங்க அத்தையை எங்க அப்பாவை கட்டி கொடுத்தா போதும்னு அப்படியே இருந்துட்டியா? என்ன வராம இன்னைக்கு வந்திருக்க?
அலையா வீட்டுக்கு நுழையா விருந்தாளியா வந்திருக்குன்னு பாக்குறியா மாப்பிள? இதா பாரு, இந்த வீட்டுக்கு மருமகனாங்கிற ஆசையில வந்திருக்கிறேன். இதா பாரு பசுபதி, சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எனக்கு இருக்கிற சொத்து சுகத்தை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அடுத்தவன் பொண்ணை கட்டி அடுத்தவன் என் சொத்து சுகத்தை அனுபவிக்கிறத விட என் அத்தை மகன் அனுபவிக்கிட்டுங்கிற நல்ல எண்ணத்துல தான் உன் தங்கச்சி கஸ்தூரிய பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
டேய் முத்துக்காலா, தெரியாத கட்டி கொடுத்து என் தங்கச்சி கஷ்டப்படுறத விட மாமன் கட்டி கொடுத்தா மகிழ்ச்சியா இருப்பான்னு தெரியும்டா. இருந்தாலும் கஸ்தூரி மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. அவட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். கஸ்தூரி, கஸ்தூரி, உன் மாமன் முத்துக்கால வந்திருக்கான், ஒரு பக்கம் டீ கொண்டாமா. ஏ முத்துக்காலா, என் தங்கச்சி டீ சூப்பரா போடுவா, குடிச்சு பாரு.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க.
இந்த கஸ்தூரி, மாமன் முத்துக்கால உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கான், அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நான் தெரியாம தான் கேட்கிறேனே, நாமளே வேணா முத்துக்காளை மாமாக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். எனக்கு மாமனை கட்டிக்க கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
ஏன் கஸ்தூரி, என்னை பிடிக்கலையா?
பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு வேணா 1000 காரணம் சொல்லலாம், பிடிக்கலன்னு சொல்றதுக்கு எந்த காரணமே தேவையில்லை.
கஸ்தூரி, இதா பாரு, தீயையும் பகையும் மிச்சம் வச்சாலும் வைக்கலாம், ஆனா என்னோட ஆசையை மட்டும் மிச்சம் வைக்கவே கூடாது. என்னோட ஆசை உன்னை அழிச்சிடுண்டி.
ஏடா முத்துக்கால, பிடிச்சிருக்குன்னு சொல்ற பொண்ண உசுரை கொடுத்து கூட கல்யாணம் பண்ணலாம்டா. பிடிக்கலன்னு சொல்லிட்டா உசுரே போனா திரும்பி போக கூடாது முத்துக்கால, விடுறா.
டேய் பசுபதி, பொட்ட கோழி கூவி பொழுது விடியாதுடா. எனக்கு கிடைக்காத உன் தங்கச்சி கஸ்தூரிய வேற எவன் கூடயும் வாழ விட மாட்டேன்டா.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
கஸ்தூரி, இதா பாரு, நீயா ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிட்டா நீ எனக்கு பொண்டாட்டி. நானா ஆசைப்பட்டு உன் மேல கை வச்சா நீ எனக்கு வப்பாட்டி.
என்னடா சொன்ன? ஏய், மொட்டை தலை பொம்பளைக்கு ரெட்டை ஜடை மேல ஆசையாமா, மொட்டை அடிச்சவனுக்கு முள்ள பூ மேல ஆசையாமா, அவ்வளவு நினைச்சு இடிச்சானா வெறும் வரல. ஏய், அதே மாதிரி என் காலடி மண்ணு கூட தொட தகுதி இல்லாத நீ, உனக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும்?
ஏய் கஸ்தூரி, இந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். யாரைய மறந்தாலும் உன்னைய மறக்க மாட்டேன்டி. எருமை தன் நோயை நினைக்குமா, காக்கா தன் பசியை நினைக்குமா? காட்டு நரிக்கு ஆசை வீட்டு கோழி மேல தாண்டி. நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டி.
ஏமா, போய் போய் ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறதா? அதெல்லாம் தப்புமா.
ஆம்பளையா இருந்தா என்ன வேணாலும் பேசுவான், நம்ம பேசாம கை கட்டி நிக்கணுமானே?
கஸ்தூரி, நமக்கு எதுக்குமா அந்த வம்பு?
நானா வம்புக்கு போனேன்? அவன் பேசின பேச்சுக்கு உன்னை கொன்னே போட்டிருக்கணும்.
இல்ல தங்கச்சி, ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு கோவம் வரக்கூடாது. அண்ணனுக்கு பசிக்குது, நீ வாங்க சாப்பிடலாம், வா வா வா.
கேவலம் ஒரு பொட்டச்சி என்னை கை நீட்டி அடிச்சிட்டா சேதுபதி. என்னை கை நீட்டி அடிச்ச அந்த கஸ்தூரி நிம்மதியாவே இருக்க கூடாது. அவளை ஏதாச்சும் செய்யணும் சேதுபதி.
டேய், கலங்கணுவ காரியம் விளங்காம போகும். டேய் முத்துக்கால, கத்தி பேசணும்னெல்லாம் காணாம போயிட்டான். முக்கி பேசுறவன் முடிஞ்சே போயிட்டான். சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்கிறவன் முட்டாள். சந்தர்ப்பத்தை உருவாக்குறவன் தான்டா அறிவாளி. நாம எப்பயுமே அறிவாளியா தான் இருக்கணும். முட்டாளா இருந்து முடிஞ்சு போயிடக்கூடாது.
ஒரு பொட்டச்சி உன்னை கை நீட்டி அடிக்கிறானா அவளுக்கு என்ன தைரியம் இருக்கணும்? முத்துக்கால, நீ ஊருக்கு இழிச்சவாயா வீட்டுக்கு இழிச்சவன் நினைச்சா அந்த கஸ்தூரி. நீ ஆசைப்பட்ட கஸ்தூரி வேற எவனோட நிம்மதியா வாழக்கூடாது. நான் ஆசைப்பட்டு நினைச்சா அது அடைஞ்சே தீரணும், புரியுதா?
ஏய் ஏய், யார்ராவ சும்மா கொத்தும் கொலையுமா கும்முன்னு இருக்கிறா? அவ அம்மா அவளை பெத்தாளா இல்ல செஞ்சாளா? என் மனசுல என்னமோ பண்ணிட்டு போயிட்டாடா. சிவகாசி வெடி மாதிரி வெடிக்கிறா என் நடப்பு.
பொழப்பு கிழிஞ்சு போச்சு. கத்திய கூறு பார்க்க கட்டுன துணியை கிழிக்க கூடாது சேதுபதி. அவ அம்மாகாரி அலங்காரிக்கு மட்டும் நாம இப்படி பேசுறது தெரிஞ்சது ஆப்பு அடிச்சிருவா ஆப்பு. வயிறு முட்டை குடிச்சோமா புடிச்ச வீட்டுல படுத்தோமான்னு போயிட்டே இருக்கணும்.
டேய் பசுபதி, முத்துக்கால, பொண்ணுங்க ரெண்டு வகை. ஒண்ணு பார்த்ததும் படுக்கணும்னு தோணும், கையெடுத்து கும்பிடணும். இவ ரெண்டாவது வகடா.
சேதுபதி, உனக்கு அலங்காரிய பத்தி தெரியாது. அலங்காரி தன் புருஷனையே பைத்தியமாக்கணுவ. அவன்கிட்ட சிக்கணும், நம்மள சின்னாபின்ன ஆக்கிடுவா.
டேய், உனக்கு அந்த அலங்காரி பத்தி தான்டா தெரியும். இந்த சேதுபதி பத்தி தெரியாத. அந்த அலங்காரி கட்டவனா இந்த சேதுபதி கேடு கட்டவன்டா. பிடிவாதம் என் கூடவே பிறந்தது. எனக்கு கிடைக்காத எதையும் நான் விட்டு வச்சதே இல்லை.
வாதத்துக்கு மருந்து இருக்குது, பிடிவாதத்துக்கு மருந்து இல்ல. இனிமே அந்த பொண்ணு உங்ககிட்ட சிக்கிட்டு என்ன பாடுபட போறாளோ தெரியல.
சேதுபதி, நீ அந்த பொண்ணு அடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்கு. என்ன அப்படி பாக்குற? நம்ம புரோக்கர் பையன் இருக்கான்ல, அடிக்கடி இந்த அலங்காரி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான். அவனை நீ பிடிச்சா அந்த பொண்ணை பிடிச்சிடலாம். எப்படி? அந்த அலங்காரி மகன் உனக்கு தான் சேதுபதி.
அப்ப கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாங்கிற.
அதேதான்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, மலைசாதி பொண்ணுக்கு மடவாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தாத்தா.
கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணிரண்டும் பூத்திருந்தேன், காதலனை காணலே காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாது போனதின் பாவம்.
ஊர் தடுத்தும் யார் தடுத்தும் ஓயாத நானும் கொண்ட மோகம், என்றும் ஓயாத நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு.
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தாத்தா.
நான் வழங்கும் பூமுடிக்க கூந்தலுன்னு ஆடுதங்கே, என் விரலால் பொட்டு வைக்க நெற்றியொன்னு வாடுதங்கே.
இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனதை பார்த்து
நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து, கோடை நீரின்றி வாடும் இளநாத்து.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, மலை சாதி பொண்ணுக்கு மடல் வாழை கண்ணுக்கு.
கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
எனக்கு இதுக்கு இப்ப எதுக்கு இந்த கல்யாணம்? முதல்ல உனக்கு கல்யாணம், அப்புறம் கல்யாணம் பத்தி பேசிக்கலாம்.
ஏன்னா எத்தனை போட்டோ புரோக்கர் கொடுத்துட்டு போயிருக்காரு, இதுல ஒரு பொண்ணு போட்டோ கூட உனக்கு பிடிக்கல? இங்க பாரு, பிடிக்கல.
எனக்கு எவளையும் பிடிக்கல.
ஏன்?
ஏன்னா முன்ன பொண்ணு தெரியாத பொண்ணு கூட நான் எப்படி வாழ்க்கை நடத்துறது?
ஏன்னா
ஏன்னா என் தங்கச்சிக்கு பிடிச்சவளா இருக்கணும், என் தங்கச்சியில புரிஞ்சவளா இருக்கணும். அப்பேற்பட்ட பொண்ணு கிடைச்சா தான் எந்த சூழ்நிலை வந்தாலும் என் தங்கச்சியை நான் பிரிய மாட்டேன்.
இந்த மாதிரி சொன்ன அண்ணனுங்க எத்தனையோ பேத்த நான் பார்த்திருக்கேன். பொண்டாட்டி வர வரைக்கும் தான் தங்கச்சி எல்லாம், அப்புறம் பொண்டாட்டி வந்துட்டா தங்கச்சி மறந்துட வேண்டியதுதான்.
நான் கல்யாணம் ஒண்ணு பண்ணாதானே இந்த பிரச்சனை. எனக்கு பொண்டாட்டியே வேணாடா சாமி, எனக்கு என் தங்கச்சியே போதும்.
ஏன்னா நான் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷ குழந்தைங்கன்னு சந்தோஷமா இருக்கணும், நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்ட அப்படித்தானே?
இப்ப நீ எனக்கு என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றியா? நீ ஒருத்தனா இந்த வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யற, கூட நான் செய்யறேனாலும் வேண்டாங்கிற. ஏன்னா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன வேணாலும் கேளு, ஆனா தயவு செய்து கல்யாணம் மட்டும் என்ன பண்ணிக்க சொல்லாத.
அண்ணே, உண்மையிலே என் மேல பாசம் இருக்கா இல்லையா?
என்ன தங்கச்சி இப்படி கேட்ட? நான் வாழ்றதே உனக்காக தாம்மா.
எனக்காக நீ வாழும்போது உனக்காக நான் வாழக்கூடாதா? சொல்லுண்ணே,
ஓ சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு பொண்ணு புரோக்கர் பார்க்க கூடாது, நீ தான் பார்க்கணும்.
சொல்லுண்ணே. ம்
ஆனா உனக்கு பிடிச்சவளா இருக்கணும், உன்னை புரிஞ்சவளா இருக்கணும். சரி சரி சரி, எனக்கு வேற டைம் ஆச்சு, நான் லேட்டா போனா விவி சார் திட்டுவாரு, நான் வரேன்.
என்னது, எனக்கு பிடிச்சவளா இருக்கணும், எனக்கு பழகினவளா இருக்கணும்.